இரவு தொழுகையின் கடைசியாக வித்திரு தொழுகை பள்ளிவாசலில் இமாம் ஒருத்தர் தொலை வைக்கிறார். ஆனால் அந்த தொழுகை ஆரம்பிக்கும் பொழுது கலந்து கொள்ளாமல் இரண்டு ரக்காத்து முடித்து கடைசியாக ஒரு ரக்காத்து இருக்கும். அந்த நேரத்தில் மட்டும் சிலர் வந்து கலந்து கொண்டு தொழுவுறாங்க. அப்போ ஒரு ரக்காத்துலேயே சலாம் சொல்லிடுறாங்க. அப்போ இந்த மாதிரி செயல்படலாமா? தொழுகை நடந்துக்கிட்டு இருக்கு ஜமாத் தொழுகை, அதில் வந்துட்டு பங்கேற்காமல் கடைசி ரக்காத்தில் மட்டும் வந்து செய்கிறாங்க, இந்த மாதிரி பங்கேற்கிறாங்களே அப்படின்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது. வித்திரு தொழுகையை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? அல் வித்ரு ஹக்குன், வித்திரு தொழுகைங்க அவசியமானது. ஃபமன் ஷா ஃபல் யூத்திர் பி ஹம்சின், அதை எப்படி சொல்கிறாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கன்னா, யார் நாடுகிறாரோ அவர் ஐந்து ரக்காத் வித்திரு தொழட்டும். அதே போல் வமன் ஷா ஃபல் யூத்திர் பி சலாசின், யார் விரும்புகிறாரோ அவர் மூன்று ரக்காத் வித்திரு தொழட்டும். வமன் ஷா ஃபல் யூத்திர் பி வாஹிதா, அதே போல் யார் நா நாடுகிறாரோ அவர் ஒரு ரக்காத் வித்திரு தொழட்டும் சொல்லி சொல்கிறாங்க. அபு அய்யூப் அல் அன்சாரி அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு மாஜாவுடைய ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறாவது இலக்கத்தில் உண்டு, சஹீஹான ஹதீஸாக இருக்குது. அப்போ வித்திரு தொழுகையை வந்துட்டு ஒரு ரக்காத்து வித்திரு தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காமிச்சு கொடுத்துருக்குறாங்கல்ல. அப்போ நாம் ஒன்று மூணு அஞ்சுன்ட்டு என்ன செஞ்சுக்கலாம், ஏழு ஒம்பது வரைக்கும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுருக்காங்க. அப்போ நம்ம தொழுதுக்கலாம். அப்போ தொழுகையில் வந்து ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு அவருடைய நீயத்தை வந்து ஒரு ரக்காத்து வித்திரு தொழுகணும்னு அவருடைய எண்ணத்தில் இருந்தா இருப்பாரே ஆனால் அவர் எப்படி நம்ம குற்றம் சாட்ட முடியும்? அவர் ஒரு ரக்காத்து தொழுவது மார்க்கத்தில் உள்ளது தான், மூணு ரக்காத்தும் உள்ளது தான். ஆனால் அவர் வந்து ஒரு ரக்காத்து தொழுதா போதும்னு அவர் நினைப்பாரே ஆனால் அவரை குற்றம் சாட்ட நம்ம முடியாது. இது ஃபர்லு தொழுகை கிடையாது. அவர் பள்ளிவாசலில் ஃபர்லு தொழுகை நடந்துட்டு இருக்கும்போது வேணும்ட்டு பின்னாடி உட்காந்துட்டு இருக்கிறதுங்கிறது அப்படி செய்யக்கூடாது. ஆனால் இது வந்துட்டு நாம விரும்பி தொழக்கூடிய இரவு தொழுகையாக இருக்குது, வித்திரு தொழுகையாக இருக்குது. அப்படிங்கிறனால அவர் வந்து மூணு ரக்காத்து இந்த மாதிரி லேட்டாக ஜாயின் பண்ணவங்க மூணு ரக்காத்து தொழுணும்னு அவங்க நினைக்கல, ஒரு ரக்காத்து வித்திரு தான் தொழுணும்னு நினைக்கிறாங்க. அந்த நிய்யத்தோடு அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு ரக்காத்து வித்துட்டு தொழுவுறாங்கன்னா அந்த மாதிரி தொழுதுக்கலாம். அதில் வந்துட்டு தவறு ஒன்றும் கிடையாது.